இருபது ஓவர் உலகக்கோப்பை போட்டிக்கான இந்திய அணியில் தமிழக வீரர் நடராஜன் இடம்பெறாதது ஏமாற்றம் தான் என்றும் இதில் இடம்பெறாவிட்டாலும் விரைவில் அவர் மிகப்பெரிய எழுச்சி பெறுவார் என்றும் கோவை துடிலூர் அருகே நடைபெற்ற கோவை பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டி தொகுப்பு விழா நிகழ்ச்சியில் பங்கேற்ற இந்திய மகளிர் கிரிக்கெட் அணி வீராங்கனை நிரஞ்சனா நாகராஜன் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார் கோவை துடிலூர் சரண்பட்டி சாலையில் உள்ள டுவெண்டி டூ யார்ட்ஸ் கிரிக்கெட் வளாகத்தில் கோவை பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டி தொடர் துவங்கியுள்ளது பனிரெண்டு அணிகள் பங்கேற்றுள்ள இந்த போட்டி தொடர் அடுத்த முப்பது நாட்கள் நடைபெற உள்ளது லீக் மற்றும் நாக் அவுட் முறையில் நடைபெறுகிறது இந்த போட்டித் தொடரின் இறுதிப் போட்டிகள் ஜூன் ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் அனைத்து போட்டிகளும் பகல் இரவு ஆட்டங்களாக நடைபெறவுள்ளது முன்னதாக நடைபெற்ற துவக்குவிழா போட்டி தொடரின் ஒருங்கிணைப்பாளர்களான ரோஸ் மார்டின் சிஆர்பிஎஃப் முதல்வர் அஜய் பரதன் வின்னர் சிந்தியா கண்ணன் பவலம் ஜுவல்லர்ஸ் லிஜோ சுங்கத் உள்ளிட்ட பலர் பங்கேற்று வீரர்களுக்கு உற்சாகம் மூட்டினர் விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்று போட்டிகளை இந்திய மகளிர் கிரிக்கெட் அணி வீராங்கனை நிரஞ்சனா நாகராஜன் ஒலிம்பிக் ஜோதியை ஏற்றி வைத்து துவக்கி வைத்தார் தொடர்ந்து ஒலிம்பிக் ஜோதிய வீரர்கள் மைதானத்தை சுற்றி வளம் வந்து ஏற்றினர் அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய நிரஞ்சனா நாகராஜன் சிபிஎல் கோவை போட்டி தொடர் சிறப்பாக துவங்கியுள்ளதாகவும் எந்த அளவுக்கு இந்த போட்டிகள் சிறப்பாக நடைபெறுகிறதோ இந்திய கிரிக்கெட்டுக்கு இது உறுதுணையாக இருக்கும் என்றும் தெரிவித்தார் இந்திய கிரிக்கெட்டை பொறுத்தவரை ஆண்களுக்கு நிகராக பெண்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு வருவதாகவும் இப்போது மகளிர் கிரிக்கெட் புதிய புரட்சியை ஏற்படுத்தி இருப்பதாகவும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டு வருவதாகவும் குறிப்பிட்டார் தமிழக பெண் வீராங்கனைகளுக்கு இந்திய கிரிக்கெட் வாரியம் உரிய முக்கியத்துவம் அளித்து வருவதாகவும் தமிழ்நாடு கிரிக்கெட் வாரியமும் பெண்களுக்கு முக்கியத்துவம் அளித்து ஊக்கம் அளித்து வருவதாகவும் விரைவில் தமிழகத்தைச் சேர்ந்த மூன்று நான்கு பெண்கள் இந்திய அணியில் இடம்பெறுவார்கள் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார் மேலும் இருபது ஓவர் உலகக்கோப்பைக்கான இந்திய அணியில் தமிழக வீரர் நடராஜன் இடம்பெறாதது ஏமாற்றம் தான் என்றும் கண்டிப்பாக நடராஜன் இருந்திருக்க வேண்டும் என்றும் கூறிய அவர் இந்த உலகக்கோப்பை தொடரில் இடம்பெறாவிட்டாலும் அவர் விரைவில் பெரிய எழுச்சி பெற்று வருவார் என்றும் அவரது யார்க்கரை அடித்துக் கொள்ள ஆள் இல்லை என்றும் சுட்டிக்காட்டினார் நான் நிரஞ்சனா நாகராஜன் இந்தியன் கிரிக்கெட் பிளேயர் இங்கே சிபிஎல் கோவை ப்ரீமியர் லீக் இங்கே இன்றைக்கி தொடங்க போகுது ஃபஸ்ட்டு எடிஷன் அண்ட் ரொம்ப பெரிய லெவலில் இதை செஞ்சுருக்காங்க அண்ட் மொத்தம் பன்னெண்டு டீம் டுவெல் டீம்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க அண்ட் எல்லாருமே ரொம்ப என்தூசியாஸ்டிக்காகவும் ஈகராகவும் இருக்காங்க இந்த மாதிரி டோர்னமெண்ட்டு இங்கே எவ்வளோ நடத்துகிறாங்களோ அவ்வளோக்கு நம்ம இந்தியன் கிரிக்கெட்டுக்கு அது ஹெல்ப்ஃபுல் ஏன்னா இங்கேருந்து ஒரு ஒரு டேலண்ட் வெளியே வரலாம் நாலஞ்சு பேர் டிஎன்பிஎல் ஆடலாம் அங்கேருந்து பர்ஃபார்ம் பண்ணி ஐபிஎல் இந்தியான்னு பெரிய லெவலில் போயிட்டே இருக்கலாம் கிரிக்கெட் எங்கே நடக்கிறத பார்த்தாலுமே எனக்கு சந்தோஷம் என்னோடய லைஃப் ஹஸ் ஹெல்பின் கிரிக்கெட் கிரிக்கெட்டுக்கு என்ன சொல்ற ஐ ஆல்வேஸ் தேங்க்ஃபுல் டு த கேம் ஸோ எங்கே கிரிக்கெட் பார்த்தாலும் எனக்கு அது ஒரு பிளென்ட்டி ஆஃப் ஹாப்பினஸ் அண்ட் பிளென்ட்டி ஆஃப் எமோஷன்ஸ் பிஹைண்டிட் ஸோ அந்த விதத்தில் இங்கே இந்த மாதிரி நல்ல செட்டப் கிரவுண்ட் இஸ் வெரி வெரி குட் விக்கெட்டை நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க அண்ட் இந்த ஒரு ஹீட்லேயும் எல்லோரும் ஒரு ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஒன் டிகிரிஸ் ஹீட் இருக்குது அதையும் மீறி ஆர்கனைஸ் பண்ணி ஸோ பிளேயர்ஸ்லாம் வந்து விளையாடுறதுன்றது அந்த கேமுக்கு பிளேயர்ஸ் எவ்வளோ ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷன் வச்சுக்காங்கிறதுக்கு நான் எடுத்துக்காட்டாக இருக்குது இந்த மாதிரி மேலே மேலே நிறைய டோர்னமெண்ட்ஸ் கோயம்புத்தூர் கண்டக்ட் பண்ணோம் நிறைய கிரிக்கெட் க்ரோத் இருக்குதுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன் இங்கே லீக் மேட்சஸ்லாம் நடக்குது ஸோ ஐ விஷ் ஆல் த பிளேயர்ஸ் ஸோ பார்ட்டிசிபேட்டிங் திஸ் டோர்னமெண்ட் ஆல் தி வெரி பெஸ்ட் அண்ட் எல்லா டீம்ஸுமே ஒரு நல்ல ஸ்பிரிட்டில் ஆடி ஒரு ஸ்போர்ட்ஸ்மென்ஷிப்போடு விளையாடி இந்த டோர்னமெண்ட் இன்னைக்கு இங்கே ஸ்டார்ட் ஆகுது அதே மாதிரி ஃபுல்லாக இந்த டோர்னமெண்ட் கண்டினியூ ஆகி நல்லபடியாக முடியணும்னு நான் என்னோட பெஸ்ட் விஷஸ் நான் தெரிவிச்சுக்கிறேன் ஆல் தி வெரி பெஸ்ட் ஆல் தி பிளேயர்ஸ் இல்லை கண்டிப்பாக இந்த ஸ்டேட்மெண்ட் அட் மொமெண்ட் தவறு ஏன்னா கான்ட்ராக்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மென் அண்ட் உமென்க்கு ஈக்குவல் பே தான் கொடுக்குறாங்க அதுதான் அதுதான் கன்சர்னாக இருந்தது பட் இப்போ ஒரு மென் ஏ ப்ளஸ் கான்ட்ராக்டும் உமன் ஏ பிளஸ் கான்ட்ராக்டும் ஒரே அமௌண்ட் தான் மேபி ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் பேக் இந்த ஸ்டேட்மெண்ட் கொஞ்சம் ட்ரூவாக இருந்திருக்கலாம் பட் இப்போ வந்து இந்தியாவில் விமன்ஸ் கிரிக்கெட்டே ஒரு ரெவல்யூஷனே பார்க்குது ஒரு அவ்வளோ ஒரு க்ரோத் இருக்கு அவ்வளோ ஒரு பாப்புலாரிட்டி நேம் ஃபேம் எல்லாமே அதிகமாக இருக்குது ஸோ டெஃபினட்டாக இன்னும் இங்கேருந்து விமன்ஸ் கிரிக்கெட் தான் ஆகுமே தவிரதான் இருக்காது கண்டிப்பாக அவ்வளோ கண்டிப்பாக தராங்க இப்போ தயாலன் ஹேமலதா அப்படின்றவங்க கரண்ட்லி கரண்ட் டீம்ல விளையாடிருக்காங்க நான் விளாடும் போது கூட இன்னொரு பிளேயரும் விளாடி இருக்காங்க சேர்ந்து என்னன்னா ஜோன் லெவல் வரைக்கும் போக முடியுது அங்கேருந்து அவுட் அண்ட் அவுட் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி பர்ஃபார்ம் பண்ணால் தான் இப்போ எஸ்ஆர் ஒரு பிளேயர் நல்லா வந்துட்டு இருக்காங்க கீர்த்தனா மும்பை இந்தியன்ஸ் விளையாடிருக்காங்க ஸோ தமிழ்நாடு கிரிக்கெட் டிஎன்சியும் நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க உமன்ஸ் கிரிக்கெட்டை ஸோ இங்கேருந்து போகிறதுன்னு ஒரு பிளேயரோட ஹார்ட் ஒர்க்கை பொறுத்து தான் அவங்க அடுத்த லெவல் போகிறதுன்றது டிஎன்சியை ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க பிளேயர்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது ஸோ கண்டிப்பாக இன்னும் ஃப்யூச்சரில் தமிழ்நாட்லேருந்து ஒரு த்ரீ ஃபோர் கேர்ள்ஸ் கண்டிப்பாக வருவாங்க மேலே இல்லை சார் தட் இஸ் நாட் ரைட் ஐ திங்க் அது சும்மா சொல்கிறாங்களே தவிர எங்களுக்கு நல்ல ஃபுல் சப்போர்ட் கொடுக்குறாங்க கேம்ப்ஸ் கொடுக்குறாங்க மேட்சஸ் முன்னாடி ப்ரீ சீசனில் ப்ராக்டிஸ் மேட்சஸ் கொடுக்குறாங்க எல்லா பிளேயர்ஸும் எல்லா ஃபெசிலிட்டியுமே பண்ணி கொடுக்குறாங்க ஸோ பிளேயர்ஸ் வி டோன்ட் சி எனி ட்ராபேக்ஸ் இன் சப்போர்ட் ஆந்திரவாசி அப்படின்னு சொல்லி பேசிட்டு தான் இருப்பாங்க பட் டெஃபினட்டாக அவர் டிசர்விங் தான் பட் பதினஞ்சு பிளேயர் தான் எடுக்க முடியும் இப்போ அதுத்தவரே சொல்லியிருக்காரு சுப்மங்கில் அண்ட் ரிங்கு எந்த தப்பும் பண்ணலை பட் இட்ஸ் வெரி அன்ஃபார்ச்சுனேட்னா பட் நம்ம நடராஜன் இருக்கணும் அப்படின்னு தான் நான் நினச்சேன் பட் கண்டிப்பாக அவர் இதில் இல்லைனாலும் திருப்பி ஒரு கம்பேக் அதிக லெவலில் அடுத்த லெவலில் கொடுப்பாரு கண்டிப்பாக அவருடைய அடுத்து அடுத்த யாரும் வந்து இந்த சிபிஎல் உருவான வரலாறு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் பேக் வந்து நானிலி ஜோசாரும் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி நூறு டீம் வச்சு டென்னிஸ் பாலில் மிக சிறப்பாக பண்ணணும் அதனுடைய மறுபயனாக தான் இன்றைக்கி செந்திலும் ஜெரியும் வந்து இந்த இதே இந்த கான்செப்ட் எடுத்துகிட்டு வந்து எங்ககிட்ட சொன்னாங்க இந்த சிபிஎல்லோட சீசன் ஒன்று அதுதான் ஸ்டார்ட் ஆனதுக்கு காரணம் இதனுடைய நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் அதை சுற்றியில் இருக்கிற பகுதியில் இருக்கக்கூடிய நல்ல பிளேயர்ஸை நம்ம வந்து அடையாளம் காமிச்சு தமிழ்நாடு நம்ம கிரிக்கெட் டீமுக்கு கொண்டு போயிட்டு அங்கேருந்து வந்து எடுத்து நம்ம நேஷ்னல் லெவலில் இதையே கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதா நம்மளுடைய எண்ணம் அதுதான் நம்மளுடைய ஒர்க்கு இங்கே வந்திருக்கிற சீஃப் கெஸ்ட்ஸுக்கும் எங்கள் கூட இணைந்து பன்னெண்டு டீம் ஸ்பான்சர்ஸுக்கும் எங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் தொடர்ந்து இந்த மேட்சஸ் வந்து ஒரு தேர்ட்டி டேஸ் இங்கே தேர்ட்டி கேம்ஸ் இங்கே நாங்கள் கண்டெய்ன் பண்ண போகிறோம் மீடியாஸோடைய ஆதரவும் கண்டிப்பாக எங்களுக்கு வேணும் அதே மாதிரி ஸ்பான்சர்ஸோட ஆதரவும் எங்களுக்கு வேணும் லீமாக்கா வந்து அவங்க ஸ்போர்ட்ஸு ஜல்லிக்கட்டு எல்லா இதுக்குமே எங்கள் கூட துணை நின்று பண்ணுவாங்க எனக்கு ரியல் எஸ்டேட்டில் எனக்கு ஆசான் வந்து மார்ட்டின் சாரு தான் நான் பெரிய லெவலில் சாருக்கு பண்ணியிருக்கிறேன் ஸோ அதுக்கும் தேங்க்ஸ் பண்ணிக்கிறேன் அடுத்தபடியாக ஜெரியும் மீடியா ஒன் நம்ம பிரகாஷ் தான் இந்த கான்செப்ட் எடுத்துகிட்டு வந்து லிஜோ சார்கிட்டையும் எங்கிட்டையும் கொடுத்தாங்க லிஜோ சாரும் நானும் இதை இணைந்து செயல்பட்டிருக்கிறோம் இங்கே வந்திருக்கிற அனைவருக்கு நன்றி பிளேயர்ஸுக்கு வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம் எல்லாம் இந்த இதை எடுத்துட்டு போய் நம்ம நேஷனல் லெவல் கொண்டு போகிற வரைக்கும் நாங்கள் கூட இருந்து எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுவோம்னு தெரிவிச்சுக்கிறோம் நன்றி வணக்கம் தேங்க்யூ டுவெல் டீம்ஸுங்க எல்லாம் ஐபிஎல் ஐபிஎல் எப்படியோ அதோட டிட்டோ தான் சிபிஎல் ஆமாங்க டுவெல் டீம்ஸ் சார் டோட்டல் அட்ஸ் இதை வந்து ரெண்டு பூலாக பிரிச்சிருக்கோம் ஸோ ஒரு ஒரு டீமும் வந்து சிக்ஸ் டீம்ஸாக ஆகி ஒரு ஒரு பூல்லேயும் அஞ்சு மேட்சஸ் விளாட்றாங்க அதில் இருந்து டாப் டூ டீம்ஸ் வந்து செமிஃபைனல்ஸ் போகிறாங்க அண்ட் ஃபைனல்ஸ் போகிறாங்க ஸோ இதில் வந்து ஃபாரின் பிளேயர்ஸ் மாதிரி ஐபிஎல்லில் ஃபாரின் பிளேயர்ஸ் மாதிரி லீக் பிளேயர்ஸ் வந்து ரெண்டு பிளேயர்ஸ் வந்து விளாட்றாங்க ஸோ அவங்க வந்து இந்த இருந்து அந்த நான் லீக் பிளேயர்ஸை வந்து கைட் பண்ணி அவங்க நெக்ஸ்ட்டு ஸ்டேஜுக்கு இந்த பிளேயர்ஸை கூட்டிகிட்டு போகணுங்கிறதும் அதோட மெயின் மோட்டோவாக இருந்துச்சு ஸோ அதான் ஃபைனல்ஸ் வந்து ஜூன் செகண்ட்க்கு அப்புறமேட்டு ஷெட்யூல் வந்து பண்ணுவோம் ஸோ அது வரைக்கும் லீக் ஸ்டேஜஸ் மேட்சஸ் தான் நடந்தது எல்லா மேட்சஸுமே இங்கே தான் நடக்க போகுது டே அண்ட் நைட் நடக்க போகுது ஃப்ரைடே சாட்டர்டே அண்ட் சண்டே நான் லீக் பிளேயர்ஸை லீக் பிளேயராக கொண்டு வரக்கான முயற்சி தான் அஃபிஷியலாக வந்து டுவெண்ட்டி டூ யார்ஸ் ஆப்பில் ஸ்கோர் பண்ணுறோம் கிரிக்கி ஹோஸ்லேயும் ஃபாலோ பண்ணுறோம் ஸோ ரெண்டு ரெண்டு கிரிக்கெட்டிங் ஆப்ஸ்லேயுமே இதை ரெஜிஸ்டர் பண்ணுறோம் ஸோ எனிபடி கேன் ஃபாலோ திஸ் யூடியூப்ல வந்து எம்எஸ்ஐங்கிற சேனலில் வந்து அனைவருக்கும் மாலை வணக்கம் இந்த கிரிக்கெட் டோர்னமெண்ட் வந்து இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க சீஃப் கெஸ்டாக வந்து வந்திருக்காங்க பன்னெண்டு ஓனர் சேர்மன்ஸ்லாம் இங்கே இருக்கிறாங்க எல்லாருமே பான்சர் பண்ணி பிளேயர்ஸ் வந்து வின் பண்ணணும் எனர்ஜியோட இருக்காங்க எல்லாருமே ஆல் தி பெஸ்ட் நீங்கள் வந்து கோயம்புத்தூரில் விளையா விளையாண்டு நம்ம இந்தியா இந்தியாவில் வின் பண்ணணும் அதுக்கப்புறம் நீங்கள் வேர்ல்டு வேர்ல்டு லெவலில் போகணுன்னு வாழ்த்துகிறேன் நன்றி வணக்கம் இந்த சூழ்நிலையில் அக்கா கட்ட ஒரு சின்ன அப்ளிகேஷன் சீக்கிரம் ஒரு ஸ்டேடியம் கட்ட சொல்லியிருக்கிறோம் சேரின் சொல்லியிருக்கிறாங்க முயற்சி பண்ணுங்கள் எல்லாத்தையும் என்னுடைய சந்தை கணவர்கிட்ட கேட்டுட்டு முயற்சி பண்ணுறேன் நன்றி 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 சூப்பர் பேங்க்